SS channel viewers, hi. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எந்த கோயில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்க பைரவர் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோயில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க Eechankaranai, Thiruvadisoolam அப்படிங்கிற இந்த ரெண்டு கிராமங்களுக்கு நடுவில் தான் அங்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து மறைமலை நகர் போய் அங்கே இருக்க மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டியோட மெயின் கேட் மூலமாக உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு 4 to 5 கிலோமீட்டர்ஸ்க்கு நம்ம கோயிலுக்கு போயிடலாம். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மூலமாக போகிறதுனா செங்கல்பட்டு போய் அங்கேருந்து ஆட்டோவோ இல்லை ஓன் வெஹிக்கிளோ வச்சு தாங்க போகிற மாதிரி இருக்கும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து உள்ள கோயிலுக்குள்ளார போகிறதுக்கு அவ்வளோக்கா இல்லை. கோயில் கொஞ்சம் இன்டீரியரில் தாங்க இருக்குது. கோயிலோட ஆர்ச் தெரியுது பாருங்க. இதுலேருந்து உள்ளே போனால் ஒரு 500 மீட்டர்ஸில் நம்ம கோயிலுக்கு போயிடலாம். இதோ கோயிலுக்கு வந்துட்டோம். ஸ்ரீ மகா பைரவ ருத்ர ஆலயம். கோயிலோட கட்டிடக்கலையை பாருங்களேன், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம சவுத் இந்தியாவில் முக்கால்வாசி திராவிடியன் ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுவோம். இதை பார்க்கறதுக்கு இந்த கட்டிடக்கலையை பார்க்கும்போது இது வந்து நகர ஸ்டைல் கட்டிடக்கலை மாதிரி தெரியுது. கோயிலில் வண்டியை வந்து பார்க் பண்ணுறதுக்கு நிறையவே தாராளமாக இடம் இருக்குங்க. 2 வீலர் பார்க் பண்ணுறதுக்கு அவங்க வந்து மணி எதுவும் சார்ஜ் பண்ணல. பட் நீங்கள் 4 வீலர் பஸ்ஸு அந்த மாதிரி குரூப்பாக வந்திருந்தீங்கன்னா அப்போ வந்து அவங்க மணி சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லா கோயில்களிலும் பைரவருக்குன்னு தனி சன்னதி தான் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த இடத்துல வந்து பைரவருக்குன்னு ஒரு தனி கோயிலே வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த கோயில் வந்து எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னா, பைரவ சித்தாந்த சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சித்தர் கனவுல வந்து பைரவர் எனக்கு இங்கே கோயில் எழுப்பு அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி பைரவர் கனவுல வந்து அருளுனதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து பைரவர் கோயில் வந்து வந்துச்சாம். கோயில் வந்து காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சிவனோட 64 திருமேனிகளில் ஒருத்தர் தான் பைரவர். இவரை வந்து வைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பைரவரோட வாகனமாக நாய் வந்து சொல்லுவாங்க. இதனாலேயே நம்ம தமிழ்நாட்டில் நாய்களுக்கு பைரவர் அப்படிங்கிற ஒரு பொது பெயரும் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பைரவர் வந்து அஷ்டதிக் பைரவராக நம்மளுக்கு காட்சி தராரு. அஷ்டதிக் பைரவர் அப்படின்னா வந்து 8 திசையிலையும் இருக்கிற பைரவர்களை அஷ்டதிக் பைரவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோயிலில் வந்து வழிபட்டால் கிரிவலம் போனால் நம்மளுக்கு என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனோட ருத்ர ரூபமாக காட்சி அளிப்பவர் தான் இந்த கால பைரவர். இப்போ நம்ம சிவன் கோயிலுக்கு போனானே ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிள்ளையாரை கும்பிட்டு ஆரம்பிப்போம். கடைசியாக கோயிலை விட்டு வெளியே வரப்போ பைரவரை கும்பிடாமல் வெளியே வரமாட்டோம். சிவன் கோயிலில் வந்து வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் நம்மளுக்கு காட்சி தருவார் பைரவர். ஆடைகள்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் 12 கைகளோட நாகத்தோட பூநூலோட சந்திரனை தலையில் வச்சு சூலாயுதத்தோட பாசக்கயிறு அங்குசம் இந்த மாதிரி ஆயுதங்களை தாங்கி நிர்வாண ரூபமாக நம்மளுக்கு வந்து பைரவர் வந்து காட்சி தருவார்.
12 ராசிகளையும் 8 திசைகளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் காலத்தையும் எல்லாத்தையுமே வந்து பைரவர் தான் கட்டுப்படுத்துறாரு. கதவு இல்லா கருவறை அப்படிங்கிறது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. உள்ள வந்து பைரவரை பார்க்கறதுக்கு முன்னாடி வெளியே தீர்த்தம் வச்சிருப்பாங்க. 10 rupees தான். அந்த தீர்த்தத்தை வாங்கி பைரவர் காலை நம்மளே அபிஷேகம் பண்ணிட்டு உள்ள இந்த படிக்கட்டுகள் தெரியுது பாருங்க. ஒவ்வொரு படிக்கட்டுலையும் ஒவ்வொரு ராசி இருக்கும். நம்மளோட ராசி எதுவோ வீட்டிலேருந்து கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு வந்து நம்ம மனசுல நினைக்கிறத நம்மளோட ராசியில நின்று வேண்டி பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா 21 நாட்கள்ல நம்ம வேண்டுதல் பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பலிக்கலை அப்படின்னா இங்கே இருக்க சித்தரை பார்த்து என்ன குறைன்னு கேட்டு பரிகாரம் செஞ்சு நிவர்த்தி செஞ்சுக்கலாமா. அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் இப்படின்னு 8 பைரவர்கள் வந்து 8 திசையிலையும் சுற்றி இருக்காங்க. இந்த 8 சன்னதி தெரியுது இல்லையா, இவங்க எல்லாருமே அஷ்டதிக் பைரவர்கள் தான். அந்த பைரவர் சன்னதிக்கு பின்னாடி அவங்களோட வாகனங்களையும் வந்து கொடுத்துருக்காங்க. கோயில் வந்து ரொம்பவே வந்து அருமையாக இருக்குது. தேய்பிறை அஷ்டமி அப்போ வந்து பைரவரை வழிபடுறது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதுறாங்க. பைரவர் இல்லாமல் விநாயகர், முருகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், சாமுண்டீஸ்வரி தேவி, பூமாதேவி தாய் எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக சன்னதி கொடுத்துருக்காங்க. இது வந்து பௌர்ணமி குகை கோயில். இங்கே வந்து மரகதத்தாலே ஆன சிவன், பைரவர் எல்லாம் இருப்பாங்க. அவங்கள சுற்றி பஞ்சலோக விக்கிரகங்களில் ஐயப்பன், முருகன், விநாயகர், சனீஸ்வரர், சிவன் இப்படி எல்லாருமே இருப்பாங்க. இங்கே ஓங்கார வடிவத்தில் பைரவர் இருக்கிறதுனால இங்கே வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பெரிய சிவலிங்கம் இருக்கு இல்லையா, இதை வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இதுக்குள்ளே ஒரு தியான மண்டபம் இருக்குது. ரொம்பவே அமைதியாக இருக்குது. இங்கே உட்காந்து நம்ம மனம் வந்து உருகி மனம் நிம்மதியாக எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம தியானம் பண்ணலாம். கோயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப மன அமைதியாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணதுக்கப்புறம் நீங்களே அதை உணர்வீங்க. ஒரு மலைகளுக்கு நடுவில் ஃபுல்லாகவே வந்து ஒரு நேச்சுரலான என்விரான்மெண்ட்டில் சுற்றி வந்து பச்சை பசேல்னு நம்ம அந்த கோயிலில் வந்து அந்த அந்த சுவாசிக்கிற காற்றே வந்து ஒரு மூலிகை காற்று மாதிரி ஃபீல் ஆகுது. கோயில் வந்து ரொம்ப இன்டீரியரில் இருக்கனால ஈவினிங் வந்து அந்த ரோடு எல்லாமே வந்து அதில் லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் இண்டிவிஜுவலாக 2 வீலர் அந்த மாதிரி தனியாக வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்ஸ் எல்லாம் இருக்கும்போதே காலையிலே வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருங்க. அப்புறம் இங்கே குரங்கோட தொல்லை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது போல், ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க போல்.
டூ வீலரில் வந்தீங்க அப்படின்னா உங்களோட திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு எதுவுமே இல்லை. அரிசி எடுத்து கொண்டு வந்து வச்சு வேண்டிய அரிசி கொடுக்கறது தான் இருக்கிற ஒரே பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைச்சா நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் இந்த கோயிலுக்கு பக்கத்திலே ரொம்பவே ஃபேமஸான ஒரு அம்மன் கோயிலும் அப்புறம் 108 திவ்ய தேசங்களில் உள்ளடக்கிய ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலையும் போய் தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.